ஆட்சிக்காரோட அராஜகத்தால் கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஃபுல்லா எந்த ஒரு தனி நபரும் பார் நடத்த முடியாது அவங்களுடைய கேட்குற கண்டிஷன் என்ன நீங்கள் டிடி எடுத்து எடுக்காமல் வருங்க எங்களுக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா கட்சியிலேருந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி ஈஸ்வர மூர்த்தி குரூப் வந்து மிரட்டி கேட்குறாங்க யாருமே தொழில் பண்ண முடியல மிரட்டி எந்த ஒரு பார் ஊனருமே தொழில் பண்ண முடியாத அளவுக்கு மிரட்டி பண்ணுறாங்க அதுக்கு ஏதாச்சும் பார்த்து பண்ண முடியுமான்னு பண்ணுங்கள் இல்லைனா இல்லைனா ஒயின் ஷாப்பே உயிர் ஒயின் ஷாப்பில் எந்த ஒரு ஆளும் தொழில் பண்ண முடியாது ஆ ஒயின் ஷாப்பில் எல்லாம் மூட சொல்லுங்க மூட சொல்லுங்கள் எல்லோரும் விட்டு போயிட்டு மதிய பண்ணுறோம்

சுந்தலாங்க போன ஒவ்வொரு லட்சம் நாற்பது லட்சம் வாங்கி கொடுத்து இவங்களே கடன் கொடுப்பாங்க லட்சம் அதுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் லட்சம் கொடுக்கணும் கட்சிக்காரங்க கூட இவ்வளோ காசு வாங்கலை மாதம் என்ன குரூப்பு மாதம் ரெண்டு லட்சம் கொடுத்தா ஒரு நாள் லேட்டானா டிடி அமௌண்ட் நாள் வெயிட் பண்ணுவாங்க மாட்டாங்க இவங்க என்ன நாங்க அடைப்போம் அப்படின்னு ஒயின்ஷாப்ல சேல்ஸ் மேனுங்களை விட்டு அடக்கி வைப்பாங்க கட்சி காசு கொடுக்கல அடைங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படி சப்போஸ் காசு இல்லையா நானே காசு உனக்கு நாற்பது லட்சம் தானே வேணும் பத்து ரூபா வட்டி நீ கட்டு அப்படின்னு எங்ககிட்ட ஏற்கனவே இந்த மாதிரி வாங்கி எல்லா பார்க்காரும் இருக்காங்க எல்லா பார்க்காரும் பயந்துட்டு தான் ஒதுங்கி நிற்கிறாங்க பொழப்பு போயிருமே பேசுனா நம்ம பொழப்பு போயிடும் நம்ம கஞ்சிக்கு இல்லாமல் இருக்கணும் போலீஸை வச்சு மிரட்டுறது இவனு எங்களுக்கே ஏதாவது பிரச்சனை வரும் அப்படி பிரச்சனை எங்கள் எங்கள் குடும்பத்துக்கே புருஷனுக்கு வந்துச்சுன்னா எங்க அண்ணன் தம்பிகளுக்கு வந்துச்சுன்னா ஈஸ்வர மூர்த்தி என்ன பொறுப்பு இதுக்கு வேற யாருமே பொறுப்பு கிடையாது என் புருஷன ஆஹ் அவரும் கட்சியில கேட்கிறாரு என்ன கட்சின்னா எங்களுக்கும் தெரியல கேட்டா நாங்க கட்சியில இருக்கோம் பத்தாதுக்கு ரவுடி மாதிரி ஆளுங்களை நல்லா வளர்த்தியா வாட்டம் சாட்டமா வச்சிக்கிறாங்க வச்சுக்கிட்டு மிரட்டுறாங்க டே இன்னைக்கு நீ குடுக்குறீன்னா உன்னை போட்டு தள்ள வேண்டாங்குறாங்க

எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸ்வர மூர்த்தி அண்ணா அவங்க கிட்ட இருக்கிற ஆளுங்க தான் நேற்று வந்து என் புருஷனை தரகுறவா கேவலமா பேசியிருக்க பாலுன்னு சொல்லி பாலன்னு சொல்லி ஒருத்தன் இப்போ அவனால தான் இத்தனை பிரச்சனை ஆச்சு இப்போ இத்தனை பார்க்காரங்களும் இங்க இருக்கிறோம் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை எல்லாத்தையுமே வரட்டுறாங்க இந்த உண்டி நான் ஒரு தடவைக்கு நாலு தடவை சொல்றேன் எங்க கடைக்கும் எங்க தொழிலுக்கும் எங்க ஆளுங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு ஈஸ்வரமூர்த்தி அண்ணா மட்டும்தான் காரணம் மாசம் மாசம் கட்சி பண்ணுறாங்க நாங்கள் இல்லைன்னா எல்லாமே ஒட்டுமொத்தமாக திங்க கிழமையே கடையை சாத்திக்கிறோம் அவ்வளோ தான் எங்களால் இனிமேல் கடை நடத்தவே முடியாது சரக்கும் ஓட்ட முடியாது எந்த எதுவும் பண்ண முடியாது கடையை சாத்திக்கிறோம் அவ்வளோ தான் தமிழ் இன்னும் ஆட்சியாரும் கண்டுக்கல கன்சிலரும் யாருமே கண்டுக்கல ஆச்சுங்களா மொத்தத்தில் வந்து கடையை சாத்துகிற மாதிரி சாத்தி விட்டா தான் இது பிரச்சனை வரும் அத்தனை கடை இழுத்து முடியும் எல்லா கடையும் சாத்துறதுக்கு நாங்கள் அடைய முப்பத்தேழு மாவட்டத்தில் முப்பத்தேழு மாவட்டத்தில் இது கிடையாது கோயம்புத்தூரில் மட்டும்தான் இது நடக்குது எங்கே சொல்லித்தான் நடக்குது ஆட்சியாளர் சொல்லித்தான் நடக்குது மித்த எங்கேயும் நடக்கல தன்னோட இது டிடி தன்னோட என்ஓசி தன்னோட பில்டிங் நான் இவ்வளவு வச்சு இந்த கடை நடத்த முடியாமல் வந்து ஒரு தனிப்பட்ட பேஷன் வந்து என்னை வந்து வர்றா நான் கடை சாத்துவேன் நீ கடை நடத்த முடியுமா முடியாதேன்னு சொல்லியும் வச்சு கடைசி சாத்து கடை சாத்துன்னு சொல்கிறேன் அதிகாரியை வந்து கவர்மெண்டுக்கு ரெவன்யூ பண்ணேன் அதிகாரியே கடை சாத்தானா என்ன காரணம்